இந்த அனைவரையும் நான் இன்னைக்கு நம்மளோட ஒரு அழகான தலைப்பு வாசிக்கலாம் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக உலகத்துல சமாதானம் அதுவும் உண்மையான சமாதானம்னா அது தேவண்ட்ட மட்டும்தான் இருக்க கர்த்தர் மட்டும்தான் நமக்கு சமாதானங்களை கொடுக்க முடியும் இன்னைக்கு உலகத்துல எல்லா மனுஷர்களிடத்துலையும் அன்பு தணிஞ்சு போகுது நாளுக்கு நாள் அனாதை ஆசிரமங்கள் முதியோர் இல்லங்கள் பெரிய கொண்டு வருகிறத நம்ம பார்த்துக்கொண்டே இருக்கிறோம் இன்னும் பல இடங்களில் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு யாராவது ஒரு சபை விசுவாசிகளுக்கு ஜெபிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னா கூட இருக்கிற அநேகர் கண்ணீரோட நான் பார்த்துருக்குறேன் என்னுடைய மகள் இந்த இடத்துல என்னை அட்மிட் பண்ணி போய் பதினஞ்சு நாள் ஆச்சு என்னை யாரும் வந்து என்னை பார்க்கல என்னுடைய வியாதி அவங்களுக்கு ஒட்டிரும்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் யாருமே வரல இந்த மாதிரி அநேகருடைய மனைவிகள் அநேகம் கணவர்கள் அநேகம் பிள்ளைகள் அதிகமாக சொல்லி கண்ணீர்களை வடித்தது உண்டு அது மாத்திரம் இல்லை இன்னைக்கு அநேக மூலியங்களில் குடும்ப சமாதானத்துக்கு தான் அதிக கவுன்சிலிங் நடக்குது தேவன் கொடுத்த இந்த ஊழியத்தில் கூட அதிகமாக குடும்பங்களுக்கு தேவனுடைய ஆலோசனையை கொடுக்க வேண்டியதாக இருக்கு சரி ஏன் குடும்பங்களில் சமாதானங்களை இழக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இன்னைக்கு சுயநலம் அதிகமாகுது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை ஒவ்வொரு குடும்பங்களையும் கொடுக்கறது இல்லை இன்றைக்கி ஒவ்வொரு திருமணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனையோ வசனங்கள் இருக்கிறது எத்தனையோ அதிகாரங்கள் இருக்குது ஆனால் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டை எல்லா கல்யாணங்களையும் வாசிச்சிருப்பாங்க கிறிஸ்தவ திருமணங்களில் இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டை வாசிக்காமல் நீங்கள் கடந்து வந்திருக்கவே முடியாது அந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஏன் வாசிக்கிறோம் அதிலிருந்து நம்ம தியானிக்க போறோம் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு முதலாவது வசனத்தை வாசிக்கலாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் இந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தங்கள் அடங்கிய வசன பகுதிகள் இதில் முதல் வசனத்தை நம்ம பார்க்கறோம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவனா இருப்பானாம் ரெண்டாவது வசனத்தை நீங்க வாசிக்க முடியும் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் விவஜனமே ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய வழியில நடக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மனிதனுடைய குடும்பத்தை தேவனே பொறுப்படுத்திக் கொள்கிறார் அதை நீங்க ரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிச்சோம் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறாங்க அவங்க சம்பாதிச்ச பணத்தை அவங்கனால சாப்பிட முடியுதா இல்லை சம்பாதிக்கிற பணங்கள் பெருவாரியாக வட்டிக்கு கடனுக்கு ஆஸ்பத்திரிக்கு கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு செலவு செய்கிறாங்க வீணான செலவுகள் செய்கிறாங்க இன்னைக்கு அவங்க சம்பாதிச்சத அவங்கனால சாப்பிட முடியல ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய கையின் பிரயாசங்களை தேவன் முதலாவது ஆசிர்வதிக்கிறார் அந்த பிரயாசத்தை அந்த மனிதனவே சாப்பிடும்படியான கிருபைய தேவன் கொடுக்கிறார் இன்னைக்கு எத்தனை பேர் வியாதி இருக்கு எங்களுக்கு அந்த உணவு சாப்பிடக்கூடாது இந்த உணவு சாப்பிடக்கூடாது ப்ரெஷர் இருக்கு பலவீனம் இருக்கு வாழ்க்கையில் செல்வம் இருக்கும் ஆனால் எதையுமே சாப்பிட்டு அனுபவிக்க முடியாது தேவஜனமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளை நடக்கும் பொழுது தேவன் இப்படியான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறார் உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க மூன்றாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது வாசிக்க கேட்கலாம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மூன்றாவது வசனம் உன் மனைவி உன் வீட்டு ஓரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள் உலகத்தில் எத்தனை பழங்கள் இருக்கு நீங்கள் கூட பழமுதிர் சொல்லில் போய் பார்த்துருக்கலாம் மார்க்கெட்ல பார்த்துருக்கலாம் எத்தனை பழங்கள் இன்னும் பல வகையான பழங்களை நம்ம பார்த்ததே இல்ல அவ்வளவு பழங்கள் இந்த உலகத்துல இருக்கு ஆனா எல்லா பழங்களையும் விட்டுட்டு வேதம் ஒரு மனைவியை திராட்சை பழங்களுக்கு ஏன் ஒப்பிடணும் அப்படின்னு சொன்னா இந்த திராட்சை பழத்துல என்ன குணங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் சங்கீதம் நூத்தி நாலு பதினஞ்சு வாசிங்க மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசம் வேதம் திராட்சை ரசத்தை குடிக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய இருதயம் மகிழ்ச்சியாயிருக்குதான் அதனால தான் இன்ற வரைக்கும் இஸ்ரேல் தேசத்துல திருமண காரியத்துல விசேஷம் அப்படின்னு சொன்னா அங்க திராட்சை ரசங்களை கொடுப்பது உண்டு இதை தான் நம்ம வாசிக்கிறோம் ஏசு கிறிஸ்து காணா ஒரு திருமணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினதை நம்ம வாசிக்க முடியும் இந்த திராட்சரசம் மனிதனுடைய இருதயத்தை மகிழ்விக்கக்கூடியது நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று ஆறாவது ஏழாவது வசனத்தையும் வாசிக்கலாம் மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவர்களுக்கு திராட்சரசத்தையும் கொடுங்கள் அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும் மனம் மடிந்தவனுக்கு திராட்சரசத்தை கொடுங்கன்னு வேத சொல்லுத அதே பிரசங்கி புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது விருந்து சந்தோஷத்திற்கென்று செய்யப்படும் திராட்சரசம் ஜீவன் உள்ளவரை கழிப்பாக்கும் தேவஜனமே அதனால தான் தேவன் மனைவிய திராட்ச பழங்களுக்கு தேவன் ஒப்பிட்டார் ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படுவாங்கன்னு பயப்படுவாங்க தேவன் அவர்களுக்கு மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மனைவியை கிருபையாக கிடக்கிறார் உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளை போல் இருப்பார்கள் அதே போலதான் எத்தனையோ மரங்கள் இருக்கு பிள்ளைகளை ஏன் தேவன் ஒளிவு மரத்துக்கு ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த ஒளிவு மரத்துடைய ஆயுசு நாட்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் காலம் வரைக்கும் வழக்கூடையது அவ்வளவு சீக்கிரம் இந்த மரத்தை யாருனாலையும் அழிக்க முடியாது இதுக்குள்ள விசேஷமான எண்ணெய் இருக்குது இதைத்தான் நோவாவுடைய காலத்தில் தேவன் ஜலத்தினால் இந்த பூமியை அழிக்கும் பொழுது நாற்பது நாட்கள் மழை பெய்தது நூற்றி ஐம்பது நாட்கள் ஜலம் பிரவாகித்தது ஜலம் இந்த பூமியிலிருந்து வடிவதற்கு ஒரு ஆண்டுகளுக்கும் மேலே ஆச்சு ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு நோவா தன்னுடைய பேழையிலிருந்து புறாவை வெளியில் அனுப்புகிறாரு பூமியில் உள்ள உயர்ந்த மலைகளையெல்லாம் அந்த மழை தண்ணீர் மூடினதுனால உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் மாண்டனன்னு நம்ம வாசிக்கிறோம் ஆனால் அந்த புறா கொத்தி கொண்டு வந்தது என்ன அப்படின்னா ஒளிவு மரத்துடைய இலை யோசிச்சு பாருங்க ஒரு வருஷம் தண்ணீரிலையே இருந்திருக்கு அழுகி போயிருக்கணும் அந்த மரமே அழுகி அந்த இடம் இல்லாமல் போயிருக்கணும் ஆனால் ஒரு ஆண்டுகள் முழுவதுமாக தண்ணில இருந்தும் அந்த மரம் அழிஞ்சு போகலை அந்த இலை செழிப்பாக இருந்துச்சு தேவஜனமே நீங்கள் கர்த்தருக்கு பயந்து முதலாவது உங்களோட வாழ்க்கையில் தேவனுக்கு பயந்து நீங்கள் நடங்க மனுஷர்கள் ஆயிரம் ஆலோசனையை உங்கள் குடும்பத்தில் கொண்டு வருவாங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அந்த குடும்பத்தில் நம்ம பேசுகிறோம் தேவன் டப்பு கொடுங்க உங்கள் கணவர் தேவனுக்கு கீழ்படி இல்லையா உங்க மனைவி தேவனுக்கு கீழ்படி இல்லையா உங்க பிள்ளைகள் தேவனுக்கு கீழ்படி இல்லையா கண்ணீரோட ஜபம் பண்ணுங்க உபவாசம் பண்ணுங்க குடும்ப ஜபத்தை உங்கள் குடும்பத்தில் முக்கியமாக பிரதானப்படுத்துங்க வசனத்தை வாசிங்க வசனத்தின்படி நடக்கிறதுல உங்க குடும்பத்தை கூட உடன்படிக்க பண்ணுங்க போல நானும் வாசனத்தின்படி நடக்கிறது கர்த்தரையே சேவிப்போம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருவாரியான கிறிஸ்தவ மக்கள் இன்னைக்கு ஆலயங்களை புறக்கணித்துட்டு குடும்ப விழாக்களுக்கும் விசேஷங்களுக்கும் கடந்து போறோம் அது தெய்வனுக்கு பிரியமா இருக்குமா ஆலய ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க திருவிருந்த ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க வசனங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க இன்னைக்கு லண்டன் தேசத்துல எலிசபெத் மகாராணி தன்னோட பரிசுத்த வேதாகமத்தை உயர்த்தி பிடித்து அவங்க சொன்ன ஒரே காரியம் இன்னைக்கு எங்க தேசம் இவ்வளவு செழிப்பா இருக்கிறக்கு காரணம் இந்த வேதாகமந்தான் இந்த வேதாகமத்தின் படி நாங்க நடக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க ஏன் ஏதை நம்ம செய்யக்கூடாது வேதாகமத்துக்கும் ஜெபத்துக்கும் கர்த்தருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க நூத்துக்கு நூறு தேவனுடைய சமாதானம் உங்க குடும்பத்தை ஆழக செய்யும் கண்களை முடிச்சு வைக்கலாம் அண்மை பல்லுவின் பிதாவே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் அப்பொழுதுவுகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்ன்னு சொன்ன தேவன் உலகம் கொடுக்க சமாதானத்தை நெற்கொடுக்கிறவர் யாரெல்லாம் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோட உண்மை நோக்கி பார்க்குறாங்களோ ஆண்டவரே உங்கள் சமாதானத்தை கொடுங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே ஆமை தேவனுடைய சமாதானம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிரப்புவதாக ஆமை